And don't take it seriously.
MGR காலத்துல மதுபானம் கிடையாது சார். காமராஜர் காலத்திலே மதுபானம் கிடையாது சார். இன்னைக்கு எல்லாம் ரோட்ல நிற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1000 கோடி கொள்ளங்கிறான். இன்னைக்கு அந்த சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கலால் வரினா முத்திரை போட்டு அந்த பாட்டிலில் ஒட்டுவாங்க. அந்த கலால் வரி இல்லாமையே இன்னைக்கு வந்து 1000 கோடி கொள்ளைங்கிறான். மதுபான கடை வந்து இயங்கி இன்னைக்கு மக்கள் எல்லாம் வாழ்வாதாரமெல்லாம் இழந்து போச்சு. மதுபானத்தினால ஒரு குடும்பமே சீரழிஞ்சு நோட்டில் நிற்கிது.
பொறுத்த வரைக்கும் நீ இல்ல, உங்க அப்பா இல்ல, உன் தாத்தா இல்ல, உன் பாட்டி இல்ல, எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை, இந்த திராவிட இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை நான் அழுத்த திருத்தமாக தெரிவிக்க விரும்புகிறேன்.
குடிய பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
இந்த அம்மா கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா?
சிங்கம்புணரி சுத்தி 10 கடை இருக்கு. குடிக்காதே குடிக்க, எதை குடிக்காம இருப்பேன். 100 கடை சிங்கம்புணரி சுத்தி திறந்து வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருப்பேன். பூரா குடிப்பேன். கடையை மூடு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம். பிளாக்ல டிக்கெட் விக்கிற நாயி மித்லால் ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு Dress போட்டு ஊரே ஏமாத்திட்டு இருக்கான்.
பட் ஆனா நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
எங்கள்கிட்டயா?
ஆமா.
எங்கள்கிட்டயா? எங்கள்கிட்ட இல்ல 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 கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டில் படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. நல்ல கேள்வி.
சத்தியமா சொல்றேன் சார், வெள்ளக்காரன் நம்ம நாட்டை விட்டு போயிட்டான் போயிட்டான் சொல்றாங்க சார். அது சுத்த பொய். இங்கிலீஷ் கான்வென்ட்ங்கிற பேர்ல பீஸ் வாங்கி சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கான் சார். இது யாருக்காவது நாட்டுல புரியுதா சார்? நான் இது என்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சேன் தெரியுமா உங்களுக்கு?
பொறுப்போடு இல்லாமல் கொள்ளைக்காரர்களின் கூடாரமாக அரசியல் மாறி போனதனால் சமூகமும் இப்படி மாறிவிட்டது.
நம்ம கீழே போய் நிக்கிறோம் பாரு, அதனாலதான் அவன் என்ன இருக்க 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 அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறான். நம்மளுக்கு பிரி தேவை கிடையாது. படிச்சவங்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு ஒரு வேலை, வயசானவங்களுக்கு ஒரு வேலை. அந்த வேலையை அவன் பயன்படுத்தினான்னா இந்த மாதிரி அட்டுழியம் நடக்காது. புரியுதுங்களா? அது கவர்மெண்ட்டுக்கிட்ட இல்லை.
பாருங்கடா, டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
வட இந்தியாவை தான் சொல்லுவாங்க, பீகார்ல அப்படி நடக்குது, ராஜஸ்தான்ல அப்படி நடக்குது, மேற்கு வங்காளத்துல அப்படி நடக்குதுன்னு. இன்னைக்கு பாதுகாப்பில், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக 4வது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. அப்புறம் என்னதான் இங்க காவல்துறையும் சட்டத்துறையும் அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்காங்க?
உயர் அதிகாரியை மதிக்காம எழுத்து பேசுறியா ராஜா?
நான் என்ன சொல்றேன்?
Do what I say.
தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கிறது. அமைதியான சூழல் நிலவுவதற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான் காரணம். தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கை மிக சிறப்பாக பராமரித்து ஒரு அமைதி பூங்காவாக ஆக்கியிருக்கிறார்கள். பல வெளிநாடுகளுக்கு சென்று தொழில் முதலீடுகளை எல்லாம் ஈர்த்து வருகிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய
வாங்க பாஸ். டேய் பாடி கட்டுக்கலாம், யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து
நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன
கோவப்படாதீங்க. நான் எதுக்குன்னு தெரிஞ்சுட்டு அவன் சந்தோஷமா இருப்பான்.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிரும்.
சரிப்பட்டு வர.
மனித வாழ்வு என்பது கொடுமையாகிவிட்டது. மனித வாழ்வு என்பது கொலை, கொள்ளை, திருட்டு, ஏமாற்று, இவருக்கு இவைகளுக்கு.
எனவே சட்டம் ஒழுங்கை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக பேணி பாதுகாப்பதால் தான் இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கும் இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது.
வாக்குச்சாவடி பணிகளுக்கு என்று ஒதுக்குங்கள். ஒவ்வொரு நாளும் 10 வீடுகளுக்கு சென்று பேசுங்கள். ஒரு மாதத்தில் உங்கள் வாக்குச்சாவடியில் உள்ள அத்தனை வீடுகளுக்கு நீங்க சென்று வந்து விடலாம். சில வீடுகளில் மகிழ்ச்சியோடு வரவேற்பாங்க, சில வீடுகளில் பட்டும் படாமல் வரவேற்பாங்க, சில வீடுகளில் வரவேற்பே இல்லாமல் கூட இருக்கலாம்.
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க? ஓஹோ.
ஆனா அரெஸ்ட் பண்ணதுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க எத்தனை பேர் வந்திருப்பீங்க? தனியா நடக்கும்போது அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒருத்தர் வந்திருந்தா கூட இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்காது இல்லையா? ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? மனசாட்சி இல்லையா? எனக்கெல்லாம் கொதிக்குது. இன்னும் எத்தனை குழந்தைங்களை காவு வாங்குவீங்க? எத்தனை குழந்தைங்க சாவணும் உங்களுக்கு? எத்தனை பெண்கள் பலியாகணும் உங்களுக்கு?
இப்ப என்னையா பண்ணுங்கிற? வண்டி எல்லாம் உடனே போய் ஆகணும்.
உடனே புறப்படணும்னா இப்படியே திருப்பிட்டு போனா தான். இந்த பக்கம் போகணும்னா போட பாருங்க, நில்லு, கவனி, அப்பால போறப்படியே.
லஞ்சமா?
ஐயோ உங்க அப்பாடி, இதுக்கு முன்னால இந்த வார்த்தையவே கேள்விப்படாத மாதிரி பேசுறாரு.
என்று அரசின் திட்டங்களை எல்லாம் முறையாக செயல்படுத்துகிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியிலே மிக சிறப்பான ஆட்சி நிர்வாகத்தை இந்திய துணைக்கண்டத்திலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மற்ற மாநிலங்களெல்லாம் வியந்து பாராட்டுகிற அளவிற்கு சிறப்பான நிர்வாகத்தை, சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
தமிழ்நாடு அமைதி பூங்கா இல்லை, அமளி பூங்காவாக இருக்கு. அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி.
பெண்களுக்கு எதிரான நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகி இருக்குது. 2021 இருந்து 2023 2 வருடங்களில் 2 மடங்கு அதிகரித்து இருக்கிறது. 5000க்கும் அதிகமான பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா 11% அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு மாநிலம் என்றால் அது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாநிலமாக தான் இருந்தது. இன்னைக்கு என்ன சீர்குலைஞ்சு போயிருக்குது?
அது 36 துறைகள் இருக்கு.
36 துறைகள் இருக்கா? பாதாளத்துறை எப்படி ஓடுது?
பாதாள துறையா?
பால்வளத்துறை எப்படி இயங்கிட்டு இருக்கு?
அது நஷ்டத்தான் இயங்குது.
போக்குவரத்து துறை நம்மே அரசியல் பேசாம, அது மாடல், அது வேற.
அது மழை பெஞ்சா ஒழுகுது.
லாபத்துல ஓடுதா நஷ்டத்துல ஓடுதா?
நஷ்டத்தாங்க ஓடுது.
கூட்டுறவுத்துறை வேளாண்மை துறை கதர் மற்றும் காதி கிராப்ட்
நஷ்டத்துல ஓடுது. அது எப்போதும் நஷ்டம் தான் இயங்குது. நஷ்டத்துல தான் இயங்குது.
சொல்ற என்ன சொல்ற? யோ, யார் யார் நீ? ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool. யோ, டீசெண்டா தமிழ்ல பேசியா? போடா, நாசமா போனவனே. கேட்காம இருந்திருக்கான் போல இருக்க. நீ யாருன்னு? யாரா நானு? யாரா யாருன்னு காட்டுறேன்.
என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அனைவருக்கும் பொதுவான ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள குறைகள் இருக்கலாம், எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஆட்சிகள் எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
யாரா ஒருத்தர் எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டிலேயே தங்கி இருந்து எங்களோடய சாப்பிட்டு எங்களோடய தூங்கி எங்கள ஒருத்தராக இருக்கலாம். இந்த காலத்துல நம்பிக்கையான ஆள் யாரு இருக்கா?
நான் இருக்கனே.
டேய்
ஏயா
தப்பா நினைச்சுக்கூடாது. என் 3 பொண்ணுகளும் கள்ளங்கபடம்லாம் சகஜம் போலவாங்க, அதை பெருசா எடுத்துக்கூடாது.
எனக்கு அப்படி பழகுனா தான் பிடிக்கும்.
பிறந்து வளர்ந்த அமைச்சர்களுக்கு ஏன் கொடுக்கறது இல்ல? அப்போ யாரு ரொம்ப சின்சியரா இருப்பா தன்னோட குடும்பத்துக்கு, தன்னோட ஆட்சிக்கு யார் ரொம்ப சின்சியரா இருப்பாங்கன்றதுல, தன்னோட குடும்பத்துக்கு யார் சின்சியரா இருப்பாங்க, கலெக்ட் பண்ற அமௌண்ட்டை சிந்தாம சிதறாம யார் கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல செந்தில் பாலாஜி தான் எக்ஸ்பர்ட்.
சரி, 6 வயசு பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணி போறான், மனநோய் பாதிக்கப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கற்பழிச்சு போறான். அதனால விபச்சார விடுதியை திறந்து விட்டுருவோமா? பக்கத்து மாநிலத்திலே குடிக்கிறாங்கிறதுக்காக நீ சாராய கடை திறந்து விடுறேன்றியே, இது எப்படி?
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட்.
எல்லாருக்கும் தான் நடக்குது. இன்னைக்கு பிஜேபிக்கு நடக்குது. இன்னைக்கு அமைதியாக இருக்க, நாளைக்கு மறுபடியும் உனக்கு நடக்கும். டாஸ்மாக் is the இஷ்யூங்க, ப்ரொட்டஸ்ட் இஷ்யூ கிடையாது. டாஸ்மாக்கில் இவ்வளோ பெரிய கரப்ஷன் இருக்குன்றது இடி சொன்ன பிறகு ப்ரொட்டஸ்ட்டுக்கு போகிறான் அவன். எதுக்கு தடுக்கிற? போராட்டம் அவன் பீஸ்ஃபுல் ப்ரொட்டஸ்ட் அலோவ் பண்ணு, வயலன்ஸ் இருந்துன்னா ஆக்ஷன் எடுங்க. நான் போராடவே விட மாட்டேன், வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது அரெஸ்ட் பண்ணலாம்னா that shows the attitude, arrogance of the government, அந்த கவர்மெண்டோட ஃபியர். அரசு
லைசன்ஸ் இருக்கான்னு கேக்குறீங்க?
லைசன்ஸ் இருக்கா இல்லையா?
லைசன்ஸ் இல்லாம ஓடுறதுக்கு எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
யோ, இருக்கா இல்லையா?
சட்டையில இருக்கு.
டாக்ஸ் டோக்கன் இருக்கா?
சட்டையில இருக்கு.
ஆட்டோ பர்மிட் இருக்கா?
சட்டையில இருக்கு.
சட்டை எங்கடா இருக்கு?
ஏயா?
அப்பான்னு கூப்பிட சொன்னதே தப்பா போச்சு. டெய்லி ஒருத்த கால் பண்ணி அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா தூங்குனீங்களான்னு கேட்டுட்டு அப்பா சொத்தை எப்ப பிரிச்சு தருவீங்கன்னு கேட்கணும்.